பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் meenakshi நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக ஏற்பாடு செய்கிறேன். எனக்கு இதை செய்ய தெரியாதா? காத்திரு குழந்தையே, நான் சொன்னபடி நீ தேர்ந்தெடுக்கப்படுவாய். நான் என் வார்த்தைகளில் தவறிவிட்டேன் என்று நீ நினைக்கிறாய். உன் செயல்முறை இதுவரை முடிவடையவில்லை. நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டு காத்திரு. இறந்த காலத்தையே நினைத்து வேதனை கொள்வதை விட இனி வரும் காலங்களை நினைத்து நிம்மதி கொள். உன் அன்னை meenakshi நான் இருக்கிறேன், உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் உருவாக்கி தருவதற்கு. உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? வெகு நாட்களுக்கு முன்பு ஒரு பறவை பாலைவனத்தின் வெப்பத்தால் தன் உடல் இறகுகள் அனைத்தையும் இழந்து உண்ணவும் பருகவும் உறைவிடமும் எதுவும் இன்றி தவித்து கொண்டு இருந்தது. ஒரு நாள் ஒரு ஞானி அப்பாலை நிலத்தை கடந்து செல்வதைக் கண்ட அப்பறவை அவரிடம் எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்டது. முக்காலத்தையும் உணர்ந்த என் குருவை சந்திக்க செல்கிறேன் என்று அவரும் பதில் கூறினார். உடனே அப்பறவை என்று என் துன்பங்கள் முடிவுறும் என்று அவரிடம் கேட்டு சொல்லுங்கள் என்று பறவை கேட்டது. தன் குருவை அடைந்த அத்தூதர் இறைவனிடம் அப்பறவையின் பரிதாப நிலையை விளக்கி கூறி எப்பொழுது அதன் துன்பம் முடிவுறும் என்று கேட்டார். இன்னும் ஏழு பிறவிகள் அப்பறவை அது அனுபவிக்கும் துன்பத்தை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று குரு பதில் கூறினார். இதை கேட்டால் ஏற்கனவே சோர்வுற்றிருக்கும் அப்பறவை மேலும் மனமொடிந்து போய்விடுமே என்று எண்ணிய அந்த ஞானி, இதற்கு ஒரு நல்ல தீர்வை கூறுங்கள் ஐயா என்று மனமுருகி அவரிடம் கேட்டார். குருவும் மனமிறங்கி அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி என்ற மந்திரத்தை திரும்ப திரும்ப கூறினால் நன்மை விளையும் என்று சொல்லி மந்திரத்தையும் கற்பித்தார். குரு கற்பித்த அந்த மந்திரத்தை ஞானியும் அப்பறவைக்கு கூறி சென்று விட்டார். ஏழு நாட்களுக்கு பிறகு அந்த ஞானி அப்பாலை நிலத்தை கடந்து சென்ற போது அந்த பறவையின் உடல் இறகுகள் முளைத்திருந்தன. அப்பாலை நிலத்தில் ஒரு சிறு செடி முளைத்திருந்தது. ஒரு சிறிய நீர்நிலையும் அங்கு இருந்தது. ஆனந்தத்தோடு அங்கும் இங்கும் மகிழ்வோடு அப்பறவை அலைந்து திரிந்து கொண்டு இருந்தது. குருவிற்கோ மகா ஆச்சரியம். ஏழு பிறவிகளுக்கு இன்பமே இல்லை என குரு கூறினாரே, இன்று எப்படி இது சாத்தியம் என எண்ணி குருவிடம் கேள்வியை கேட்டபோது அவர் கூறிய பதில் என்ன தெரியுமா? ஆம், ஏழு பிறவிகளுக்கு அப்பறவைக்கு எவ்வித மகிழ்வும் இல்லை என்ற விதி இருந்தது, உண்மைதான். ஆனால் அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி என்ற மந்திரத்தை அப்பறவை பாலையின் சுடுமணலில் விழுந்த போதும், வெப்பத்தில் வருந்தி பறக்க முடியாது தவித்த போதும், சூழல் எதுவானாலும் நம்பிக்கையோடு சொன்னது.
ஏழு பிறவியின் ஊழ்வினை பயன் ஏழே நாட்களில் கரைந்து மறைந்து போனது. இதைத்தான் குரு பதிலாக சொன்னார். அதே போல நாமும் உறவுகள், பொருளாதாரம், சமுதாய வாழ்வு, வியாபாரம், நண்பர்கள், வேலையாட்கள், உடன் பணியாற்றுவோர் என அனைத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே, நன்றி நன்றி என்று உளமாற கூற வேண்டும். அதே போலத்தான் நானும் உன்னிடம் சொல்கிறேன். உன் வாழ்வில் நடக்கும் எதுவுமே காரண காரியங்கள் இல்லாமல் நடக்காது. அனைத்தும் நன்மைக்கே என்ற ஒற்றை பதிலை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே இரு. அதுவே உன் வாழ்வில் சில மாற்றத்தை நிகழ்த்தும். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் meenakshi தாய் நான் இருக்க கவலை எதற்கு உனக்கு?